சட்டமேதையின் ஆசி 2026ல் சாணக்யர் ஆட்சி. கோவையில் ஒட்டப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழகம் போஸ்டர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ambedker நினைவு நாளான இன்று, எல்லோருக்குமான தலைவர் ambedker என்ற நூலை தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay வெளியிடுகிறார். இதற்காக அறிவிப்பு வந்ததில் இருந்து, பல்வேறு சர்ச்சைகள் அரசியல் களத்தில் பேசப்பட்டு வந்தன. அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் செய்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை vijay தொடங்கியதில் இருந்தே, அரசியல் வட்டாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கும் என பரவலாக பேசப்பட்டது. விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளும் ஆட்சியில் பங்கு என குரலை உயர்த்தினர். விஜயின் வருகையும் ஆட்சியில் பங்கு என்ற குரலும் ஒன்றுபடுத்தி பேசப்பட்டதில், திமுக விடுதலை சிறுத்தைகள் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இந்நிலையில்தான் சட்ட மேதையின் ஆசி 2026 சாணக்யர் ஆட்சி என போஸ்டர்கள் கோவையில் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் எல்லோருக்குமான தலைவர் ambedker என்ற நூலின் தலைப்பும், ambedker தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு அந்த நூலை வழங்குவது போன்றும் சித்தரிக்கப்பட்ட புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. இந்த போஸ்டர் கோவை மாநகரில் டவுன்ஹால், உக்கடம் ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.